வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் சற்று முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலை கொண்டு ஜனவரி 30, பிப்ரவரி 1, 2 தேதிகளில் ஒரே இடத்தில் நிலை கொண்டு மேற்கே முன்னேற முடியாமல் குமரிக்கடல் மேலும் முன்னேறி படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த இரு வேறு நிகழ்வுகள் தீவிரமடைய இருக்கும் என்பதால் இலங்கைக்கு வடக்கு பகுதி, மன்னிக்கணும், நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி மேற்கே மாலத்தீவுக்கு மேற்கே முன்னேற முடியாமல் படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி தொடர்ந்து உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கிறது. இன்று ஜனவரி 29ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருந்தாலும் வெயிலுக்கிடையே லேசான மேகங்கள் சூழ்ந்து காணப்படும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரங்களில், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஜனவரி 29ஆம் தேதி பொறுத்தவரை. நாளை ஜனவரி 30ஆம் தேதி படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30, 31, பிப்ரவரி 1, 2 தேதிகள் மழை அதிகரித்தாலும் மீண்டும் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வெயிலுக்கிடையே கருமேகங்கள் தென் மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படும். தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு, அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஜனவரி 31ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 31ஆம் தேதியை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், தென் மாவட்டம் உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 31ஆம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி 1, 2 தேதிகளும் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
பிப்ரவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மழை ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் மழை கிடைக்கும் என்றும் நாளை அறிவிக்கலாம். ஆனால் கனமழை என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை ஆகும், மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த தீவிர நிகழ்வு உருவாகும் என்பதால் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலவும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேற முடியாமல் மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி வரை முன்னேறி மீண்டும் படிப்படியாக பிப்ரவரி 4ஆம் தேதி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் அரபிக்கடலை சென்றடைய முடிய வாய்ப்பில்லை. குமரிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்தாலும் மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி வரை மட்டுமே முன்னேறி பிப்ரவரி 4ஆம் தேதி படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரித்தாலும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் நிலநடுக்கோட்டுக்கு அடுத்தடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வால் முன்னேற முடியாமல் மெல்ல முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வால் பிப்ரவரி 8ஆம் தேதி தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 9, 10, 11 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜனவரி 8, 9 தேதிகளில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்தால் பிப்ரவரி 8, 9 தேதிகளில் லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அல்லது இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுத்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் அந்த நிகழ்வு பெரிய தீவிர மழையோ அல்லது அந்த நிகழ்வு தீவிரமடைந்தோ வர வாய்ப்பில்லை. காற்று சுழற்சியாக வந்தாலும் நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வால் பிப்ரவரி 7, மன்னிக்கணும், 8, 9 தேதிகளில் லேசான மழைப்பொழிவு அல்லது லேசான தூறலோ கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், குமரி கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது இன்று ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை. நாளை ஜனவரி 30ஆம் தேதி காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஜனவரி 30 விட 31 மேலும் குறைந்து மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக காற்றின் வேகம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 2 விட மன்னிக்கணும், பிப்ரவரி 2 விட பிப்ரவரி 3ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீண்டும் பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக இப்போது அமைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.